விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வெற்றிகரமாக ஓடிக் கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வரும் இவரது உண்மையான பெயர் VETRIVASANTH. இந்த சீரியலில் தனது யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழக மக்களால் கொண்டாடப்படும் நடிகராக வளர்ந்துள்ளார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி பிறந்தார். இவர் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர். பள்ளிப்பருவத்தில் இருந்தே இவருக்கு நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்துள்ளது. பொன்னி சீரியலில் இவருடன் நடித்த நடிகை வைஷ்ணவி சுந்தர் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சமீபத்தில் அவர் அளித்த ஒரு பேட்டியில் சின்னத்திரைக்கு வருவதற்கு முன் அவர் பட்ட கஷ்டங்கள் குறித்தும் அவர் செய்த வேலைகள் குறித்தும் பேசியுள்ளார். அதில், நிறைய பேர் என்னுடைய நடிப்பை பார்த்து கேலி செய்தனர். ஆனால் என்னை கேலி செய்தவர்கள் எல்லாம் இப்போது என்னை மரியாதையுடனும் வேறு கோணத்திலும் பார்க்கின்றனர். அதேபோல் தளபதி விஜயின் சர்க்கார் படத்தில் எஸ்கார்ட் டீமில் பணிபுரிந்ததாகவும் சிவகார்த்திகேயன் திரைப்படத்தில் செட் செக்யூரிட்டி வேலை பார்த்ததாகவும் கூறியிருக்கிறார். இதைத் தவிர Kanchana three, Maari two, Seemaraja, Aranmanai two போன்ற படங்களிலும் ஷூட்டிங்களும் பணியாற்றியுள்ளார். மேலும் YOUTUBE இல் நாக்கவுட், கோலிபோர்ட், ஜில்லாடி போன்ற சேனல்களில் குறும்படங்களிலும் நடித்து வந்துள்ளார். கூடுதலாக ஸ்விக்கி, ஜொமாட்டோ போன்ற உணவு டெலிவரி வேலைகளையும் செய்துள்ளார். இவரது விடா முயற்சியாலும் கடினமான உழைப்பாலும் சிறகடிக்க சீரியலில் முத்து கதாபாத்திரத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியதற்காக பெஸ்ட் ஹீரோ விருதையும் பெற்றிருக்கிறார்.